கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான அனுதின ஆவிக்குரிய ஆகாரம் ஆதியாகமம் 15:13 கர்த்தர் ஆபிரகாமுக்கு ஒரு சிறப்பு தீர்க்க தரிசன வார்த்தையை கொடுத்ததை நாம் அறிவோம். தன்னுடைய சந்ததியினரை ஆசீர்வதிக்கிறதா அவர் வாக்குறுதி அளிச்சிருந்தாலும் அவங்க ஒரு இருண்ட காலத்தை கடந்தே ஆகணும். அவங்க கானான் தேசத்தை சுதந்திரிக்கிறதுக்காக கொண்டு வரப்படுறதுக்கு முன்னாடி அவங்க ஒரு அந்நிய தேசத்துல சஞ்சரிப்பாங்க. அங்க ஒரு குறிப்பிட்ட வருடங்கள் துன்பப்படுவாங்கன்னு சொல்லப்பட்டுச்சு. ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட தீர்க்க தரிசன வார்த்தை முற்றிலும் சரியானதுன்னு நிரூபிக்கப்பட்டுச்சு. யாக்கோபின் குமாரர்களும் அவங்களுடைய பிள்ளைகளும் பஞ்சத்துக்காக எகிப்துல தஞ்சமடைஞ்சு அங்க பல வருடங்களா வாழ்ந்து வந்தாங்க. யோசேப்பு அப்போ பார்வோனின் அரசவையில பணியாற்றக்கூடிய ஒரு முக்கிய எகிப்திய நிர்வாகியா இருந்தான். இது எல்லாம் தேவனுடைய தெய்வீக திட்டத்தின்படியே நடந்தேறுச்சு. எகிப்துக்கு போன இஸ்ரவேலின் குடும்பத்தினர் மொத்தம் 70 பேர். இதை நாம யாத்திராகமம் முதல் அதிகாரம் முதல் 6 வசனங்கள்ல வாசிக்கலாம். இஸ்ரவேல் புத்திரர் மிகுதியும் பலுகி ஏராளமாய் பெருகி பலத்திருந்தார்கள், தேசம் அவர்களால் நிறைந்ததுன்னு 7வது வசனத்துல நாம வாசிக்கிறோம். இந்த வார்த்தை மிகவும் சரியானது. உன்னை ஆசீர்வதித்து பெரிய ஜாதியாக்குவேன்னு ஆபிரகாமுக்கு தேவன் வாக்கு கொடுத்தாரு. அது இப்போ நிறைவேறி இருக்குது. 70 பேர்ல துவங்கி பலத்த ஜாதியானாங்கன்னு சொல்லும்போது நமக்கு பின் வரக்கூடிய வாக்குத்தத்தங்கள் நிச்சயம் நினைவுக்கு வரணும். ஆதியாகமம் 28:3 சர்வ வல்லமையுள்ள தேவன் உன்னை ஆசீர்வதித்து நீ பல ஜன கூட்டமாகும்படி உன்னை பலுகவும் பெருகவும் பண்ணுவார்னு சொல்லப்பட்டுச்சு. இந்த வார்த்தை சொல்லப்பட்டு பல நூறு ஆண்டுகள் ஆகியிருந்தது. ஆனா அந்த வார்த்தையின்படி இஸ்ரவேல் இன்னைக்கு ஒரு பெரிய தேசமாயாச்சு. தாம் சொன்னவைகளை நிறைவேற்றதுல கர்த்தர் எப்பொழுதும் உண்மையுள்ளவரா இருக்கிறாரு. யோசேப்பை அறியாத புதிய ராஜன் ஒருவன் எகிப்தில் தோன்றினான்னு 8வது வசனத்துல நாம வாசிக்கிறோம். சரியான நேரத்துல யோசேப்பு சமயோஜிதமா செயல்படலைன்னா எகிப்து பஞ்சத்துல அழிந்து போயிருக்கும். அவனுடைய தனி திறமையினால எகிப்து அழிவுல இருந்து காப்பாற்றப்பட்டுச்சு. அவனுடைய நிர்வகிக்கக்கூடிய திறனால பார்வோனின் அரண்மனை காக்கப்பட்டு எல்லா மக்களும் பார்வோனின் கட்டுப்பாட்டுல நிலைநிறுத்தப்பட்டாங்க. யோசேப்பு மரணம் அடைந்து இப்போ பல வருடங்கள் உருண்டோடி இருந்தது. யோசேப்பின் செயல்கள் கொஞ்சம் கொஞ்சமா மறக்கப்பட்டுச்சு. யோசேப்புன்னா யாருன்னே அறியாத புதிய ராஜா எகிப்தை ஆளும்படி தோன்றினான். இது இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு மிகவும் ஆபத்தான காரியமா அமைய போகுது.
தேவன் தம்முடைய முன்னறிவின்படி இஸ்ரவேல் சந்திக்க வேண்டிய உபத்திரவத்தை பார்த்தாரு. பாடுகளை எப்பொழுதும் ஈஸியா எடுத்துக்கொள்ள முடியாது. ஆனா தேவனுடைய முன்னறிவையும் அவருடைய திட்டத்தையும் பற்றிய அறிவு இருந்தா எப்படியாப்பட்ட பாடுகளையும் நாம சந்திக்க முடியும். அவருடைய முன்னறிவு மற்றும் திட்டமானது அவருடைய கிருபையினால தீர்க்க தரிசனத்தின் மூலியமா வெளிப்படுத்தப்பட்டுச்சு. அந்த தீர்க்க தரிசன வார்த்தையை அறிஞ்சு அதை நம்புறதே மனுஷனுடைய பொறுப்பு. தேவன் மீதான அந்த விசுவாசம் துன்ப காலங்கள்ல சோர்ந்து போகாம எல்லாவற்றையும் சகிக்க உதவும். நிச்சயமா இந்த புதிய பார்வோன் யோசேப்பை தனிப்பட்ட முறையில அறிஞ்சிருக்க முடியாது. இருந்தாலும் அறியாதன்ற வார்த்தைக்கு ஒரு கூடுதல் அர்த்தம் இருக்குது. எகிப்துக்காக யோசேப்பு செஞ்ச எல்லாத்தையும் அவன் ஒப்புக்கொள்ள மறுத்து அதை புறந்தள்ளி விட்டான்னு சொல்லலாம். யோசேப்பு செஞ்சது சரித்திரத்தால மாற்றவோ இல்ல மறக்கவோ முடியாதது. பார்வோனுடைய ஆட்சிக்காக அனைத்தையும் உத்தமமா செஞ்சான்றத யாரும் மறுக்க முடியாது. தன்னுடைய அதிகாரத்தை தவறா பயன்படுத்தி அவன் எகிப்துக்கு விரோதமா எதையும் செய்யல. எகிப்துக்காக தன்னுடைய ஞானத்தினால சரியான நிர்வாகியா செயல்பட்டான். அதுக்கும் மேலா கர்த்தரின் கரம் அவனோட இருந்துச்சு. அது எல்லாருக்கும், குறிப்பா எகிப்தியருக்கும் ஆசீர்வாதத்தை கொண்டு வந்துச்சு. இப்போ தோன்றி இருக்கக்கூடிய புதிய பார்வோன் வரலாற்றை எடுத்துக்கொள்ளக்கூடிய விதம் புதுமையா இருந்துச்சு. அவனுடைய பார்வை வித்தியாசமா இருந்தது. இஸ்ரவேல் எகிப்துக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருக்கும்னு அவன் நினைச்சான். இதுக்காக தன்னுடைய புதிய கொள்கையை செயல்படுத்தி நாட்டை பாதுகாக்கணும்னு விரும்பினான். புதிய கொள்கையினால இஸ்ரவேலை அடக்கி ஆள முடியும்னு அவன் திட்டமிட்டான். பிரியமானவர்களே, யாத்திராகமத்தை வாசிக்க என்னோட நேரம் எடுக்கிற உங்களை நான் மனதார வாழ்த்துறேன். இந்த புத்தகத்தை வாசிக்கும்போது பல மறைப்பொருள்களை தேவன் நமக்கு வெளிப்படுத்த நாம ஜெபிப்போம். இன்றைய பகுதியில நாம யோசேப்பை அறியாத புதிய ராஜனை பற்றி வாசிச்சோம். யோசேப்பு தன்னுடைய குடும்பத்தாருக்கும் எகிப்துக்கும் பஞ்ச காலத்துல ஜீவ ரட்சணை செய்யறவனா காணப்பட்டான். அவன் எகிப்து அழியாம பாதுகாத்தான். பார்வோனின் கஜானாவை நிரப்புனான். எகிப்து தேசம் முழுவதும் பார்வோனின் கட்டுப்பாட்டுல வரும்படி செஞ்சான். ஆனா அவன் செயல்கள் மறக்கப்பட்டுடுச்சு. ஒரு மனுஷன் என்ன நன்மைகளை செஞ்சாலும் அது விரைவா மறக்கப்பட்டு போகுன்றத நாம இன்னும் ஆழமா நம்மளுடைய மனசுல பதித்து கொள்ள இந்த பாடம் நமக்கு உதவியா இருக்குது. நாம நம்மளுடைய செயல்களுக்காக பாராட்டப்படணும்னு நினைக்கிறது மாயையா இருக்குது. காலத்தினால மறக்கப்பட போகக்கூடிய காரியத்துக்காக நாம எத்தனை பிரயாசங்கள் எடுக்கிறோம். எத்தனை பெரிய மனுஷங்களும் மறக்கப்பட்டு போவாங்கன்றதுக்கு யோசேப்பு நமக்கு பாடமா இருக்கிறான். நம்ம மற்றவங்களால புகழப்படுறதுக்கும் நினைக்கப்படுறதுக்கும் எந்த காரியத்தையும் செய்யாம தேவனுடைய திட்டம் நிறைவேற செயல்படவே அழைக்கப்படுறோன்றத நாம கற்றுக்கொள்வோம். அதுவே தேவனுக்கு மகிமையா இருக்கும். தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமீன்.